வீட்டில் நமக்கு இருக்கிற மிகச்சிறந்த பொழுதுபோக்கு என்ன தெரியுமா? நமது வேலையை நாமே செய்வது. நம்முடைய சட்டை துணியை நாம் துவைக்கிறது, நம்முடைய ட்ரெஸ் எல்லாம் துவைக்கிறது, நம்முடைய வேலைகளை நம்ம ரூம், நமக்குன்னு ஒரு ரூம் இருக்கணும். நமக்குன்னு வீட்டில் ஒரு ரூம் இருக்கணும். அந்த ரூமுக்குள்ளே சமையலறை இருக்கணும். நமக்குன்னு ஒரு சமையலறை இருக்கணும். நம்ம வீட்டில் ஒவ்வொருத்தருக்கும் 8 வயசுக்கு மேலே ஆச்சுன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு சமையலறை இருக்கணும். ஒரு ஒரு அவங்களுக்கு தனியாக குளியலறை, ஒரு ஒரு வீடு தனியாக ஒரு வீடாகவே இருக்கணும். ஒரு காம்பவுண்டுக்குள்ளே ஒரு 4 பேர் இருக்காங்கன்னா 4 தனித்தனி வீடுகள் இருக்க வேண்டும். ஒரு வீட்டிற்குள் ஒரு படுக்கையறை, ஒரு குளியலறை, ஒரு சமையலறை, ஒரு கழிவறை இருக்க வேண்டும். அவரவர் வேலையை அவரவரே செய்யணும். அது மிகச்சிறந்த பொழுதுபோக்கு. வேலைக்கு ஆளே வச்சுக்க கூடாது. வீட்டில் உள்ளவங்க கூட மற்றவங்க கூட அவங்களுக்கு பெண்கள்லாம் ஆண்களுடைய வேலையை செய்யக்கூடாது. ஏன்னா மிகச்சிறந்த ஒரு பொழுதுபோக்கு. நேரத்தை எப்படிடா போக்குறது, லீவு நாள்களில் நேரத்தை எப்படி எப்படி போக்குறது அப்படி இருக்கும்போது அவங்கவுங்க ட்ரெஸ்ஸை அவங்களே துவைக்கணும். அந்த மாதிரி அவங்கவுங்க உணவை அவங்களே சமைக்கணும். அது மாதிரி அந்த ரூமை சுத்தமாக வச்சுக்கிறது. அது சம்மந்தமாக நீங்கள் வந்து தனியாக அந்த மாதிரி தனியாக இருக்கும்போது, தனியானா நீங்கள் குடும்பத்தை விட்டு பிரிஞ்செல்லாம் இருக்க தேவையில்ல. ஒரு ஒரு குடும்பத்தில் 4 பேர்னா 4 பேருக்கும் தனித்தனி வீடு. உன் ரூமை உன் வீட்டை நீ பாரு, என் வீட்டை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். அவங்கவுங்க உணவு அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே சமைக்கணும். பகிர்ந்து உண்டுக்கணும் கண்டிப்பாக. இப்படி ஒரு இருக்கும்போது அப்போ தான் அந்த மூளை சுயமாக சிந்திக்கும். ஒரு சுய சிந்தனை. ஏன்னா உங்ககிட்ட உங்கள் தலைமையில் உங்களுக்குன்னு ஒரு வீடு இருக்குது. வீடு இருக்கும்போது அதில் உள்ள வேலைகளை செய்யணும். வீட்டை சுத்தம் பண்ணணும், துணிகளை துவைக்கணும், பாத்திரத்தை கழுவணும், சமைக்கணும், மத்தியானம் என்ன சமைக்கணும், நாளைக்கு என்ன சமைக்கிறது, இன்றைக்கே ஏதாவது நாளைக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணணும். இப்படி அந்த சிந்தனை, சுய சிந்தனைங்கிறது அப்போ தான் அந்த மூளையே வந்து உழைக்க தொடங்கும். இப்போ ஆண்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்களுடைய மூளை வீட்டுக்கு வந்தால் சோம்பேறி ஆகுது, வேலையே செய்ய மாட்டேங்குது. வீட்டுக்கு வந்தால் அந்த மூளை வேலையே செய்ய மாட்டேங்குது. உடல் வேலையே கிடையாது, உடம்புக்கு வேலையே கிடையாது. பெண்கள் தான் அதை பற்றி யோசிக்கிறாங்க. பெண்களுக்கு வீட்டுக்கு வெளியில் யோசனைகள், அது வேலைக்கு போகாத பெண்கள், போகிற பெண்கள் வெளியிலையும் யோசிக்கிறாங்க, வீட்டுக்கு அந்த நீங்கள் உங்களுக்குன்னு தனி வீடு உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் குடும்பத்தில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீட்டில் உள்ள வேலைகளை நீங்கள் தான் செய்யணும், வேலை வச்சு செய்யக்கூடாது. அப்படிங்கும்போது தான் உங்கள் மூளை சிந்திக்கிறதை நீங்கள் உணர முடியும். அந்த வீடை எப்படி நிர்வகிக்கிறது, அதில் உள்ள பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிற அந்த சிந்தனை இருக்குல்ல, அது அப்போ மூளை வேலை செய்கிறத உங்களால் கவனிக்க முடியும். அந்த மாதிரி வீட்டில் மிகச்சிறந்த பொழுதுபோக்கு, முதற்கு அடிப்படையான ஒரு பொழுதுபோக்கு என்ன தெரியுமா? துணி துவைக்கிறது, அவரவர் சமையல் செய்கிறது. நல்ல இடுப்புக்கு நல்ல வேலை கிடைக்கும். குனிஞ்சு நிமிர்ந்து உங்கள் துணியை அலசணும். அலசும்போது உங்கள் இடுப்புக்கு நல்லா வேலை கிடைக்கும். அது மாதிரி பெருக்கிறது, குனிகிறது அப்படின்னு சொல்லி ஒரு குறைந்தபட்ச உடற்பயிற்சி தினமும் ஒரு 10-15 நிமிடம், 20 நிமிடமாவது உங்கள் வீட்டு, உங்களுக்குன்னு தனி வீடு இருக்கும்போது, உங்கள் குடும்பத்தில் அவரவருக்குன்னு தனித்தனி வீடு இருக்கும்போது அதில் ஒரு 10-25 நிமிஷம், ஒரு 20 நிமிஷமாவது உடல் உழைப்பு நமக்கு கிடைக்கும். அது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. வீட்டுக்கு வந்தால் மல்லாக்கா படுத்துக்கிறாங்க, குனிய மாட்டான், நிமிர மாட்டான், அப்படியே போகிற போக்கில் போய் குளிச்சுட்டு அப்படியே வர்றது. அவனுக்கு சட்டை துணியெல்லாம் ரெடி பண்ணி வச்சு துவைச்சி வச்சுருப்பாங்க, சாப்பாடு ரெடியாக இருக்கும், திங்க வேண்டியது, தூங்க வேண்டியது. வீட்டுக்குள்ளே வந்தால் அவனுக்கு வேலையே இல்லை.
ஒரு சோம்பேறி, மூளையே சோம்பேறி ஆயிடுது. தனியாக, அதனால் தனியாக தங்குங்க. தனியானா ஒரு குடும்பத்தில் 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேர்த்துக்கும் தனித்தனி வீடு. ஆனால் ஒரு குடும்பம் ஒன்றா இருக்கணும். அந்த மாதிரி இருந்து பாருங்கள். அப்போ தான் அந்த சுயமாக அந்த மூளை சிந்திக்கிறத நீங்கள் உங்களால் உணர முடியும்.